ஹாய். ஒன்று ராஜாக்கள் மூணாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலிருந்து சொல்லப்பட்டிருக்கு. இது சாலமோன் ராஜா அவருடைய வரலாறில் நடந்தது. ஒரு ரெண்டு விபச்சாரம் பண்ணுற ரெண்டு பெண்கள் வந்து அந்த சாலமோன் ராஜா கிட்ட வராங்க. வந்து அதில் ஒருத்தி பேச ஆரம்பிக்கிறா, என் ஆண்டவனே அப்படின்னு சொல்லி, நானும் இந்த ஸ்திரீயும் ஒரே வீட்டில் தான் குடியிருக்கிறோம். நான் இவளோட வீட்டில் இருக்கும்போது ஒரு ஆண் பிள்ளை பெற்றேன். நான் பிள்ளை பெற்ற மூணு நாளைக்கு அப்புறமா இந்த பெண்ணும் ஒரு பிள்ளை பெற்றா, அதே ஆண் பிள்ளை தான். நாங்கள் ஒன்றா இருந்தோம். நாங்கள் அப்படி ஒன்றா இருக்கும்போது அந்த வீட்டில் வேறு யாருமே இல்லை. ஸோ ராத்திரி நாங்கள் தூங்கிட்டு இருந்தோம். அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு அவளுடைய பிள்ளை மேலே புரண்டு படுத்ததுனால அந்த பிள்ளை செத்து போச்சு. அப்போது நான் தூங்கிட்டு இருக்கும்போது நடு ஜாமத்தில் இந்த பெண் எழுந்து என் பக்கத்தில் கிடக்கிற என்னுடைய பிள்ளையை எடுத்து அவளுடைய மார்பில் சாய்ச்சிக்கிட்டா. செத்த அவளுடைய பிள்ளையை எடுத்து என்னோட மார்பில் வச்சிட்டா. என்னோட பிள்ளைக்கு நான் பால் கொடுக்கறதுக்கு அதிகாலையிலேயே எழுந்திருந்த போது அது செத்து கிடந்துச்சு. அதுக்கப்புறம் பொழுது விடிஞ்சதுக்கப்புறமா அதை நான் உற்று பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சுது அது நான் பெற்ற பிள்ளை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதற்கு அந்த மற்ற பெண் என்ன சொல்கிறா அப்படின்னா, அப்படி இல்லை, உயிரோடு இருக்கிறது என்னோட குழந்தை, செத்தது உன்னோட குழந்தை அப்படின்றா. இப்போ இந்த பொண்ணு என்ன சொல்கிறான்னா, இல்லை, செத்தது உன்னுடைய குழந்தை, உயிரோடு இருக்கிறது என்னுடைய குழந்தை அப்படின்னு வாதாடுறாங்க. இப்படி வாதாடிட்டு இருக்கும்போதே அந்த சாலமோன் ராஜா ஒரு கத்தி எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்கிறாரு. எடுத்துகிட்டு வர சொல்லி இந்த குழந்தைய ரெண்டாக பிளந்து பாதி எந்த பெண்ணுக்கும் பாதி அந்த பொண்ணுக்கும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது அந்த உண்மையான குழந்தையோட தாயோ தாய்க்கு அதை தாங்க முடியலை, அந்த குழந்தை இறந்துக்கிறத அதால் சகிச்சிக்க முடியலை. அதனால் இந்த குழந்தைய அந்த பொண்ணுக்கே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இந்த தாய் சொல்கிறா, உண்மையான குழந்தையோட தாய். அந்த பொய் சொல்கிற தாய் என்ன பண்ணுறான்னா, இந்த குழந்தை உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், இதை பிளந்து போட்டுருங்க, அதாவது ரெண்டாக வெட்டி போட்டுருங்கன்னு சொல்கிறான். ஸோ இந்த சாலமோன் ராஜா அந்த உண்மையான தாய்கிட்டே இந்த குழந்தைய கொடுத்துருங்க, இவ தான் அதோட தாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இதை நியாயம் விசாரித்ததை மக்கள் பார்த்தப்போ நியாயம் விசாரிக்கிறதுக்கு கடவுள் இவருக்கு நல்ல ஞானத்தை கொடுத்துருக்காருன்னு அவருக்கு பயந்து நடந்தாங்க. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸை வந்து பைபிளோட ஸ்டோரிஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். பாய். இயேசு கிறிஸ்துவோட வருகை சமீபமாக இருக்குது.